பார்க்க வர சொல்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க சௌந்தர்யா. அங்கேருந்து தனம் வந்து சொல்கிறாங்க, அத்தை நான் சொல்கிறது ஒரே ஒரு நிமிஷம் கேளுங்க. சௌந்தர்யாவுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல. நம்ம கஷ்டப்பட்டு அதுவும் கட்டாயப்படுத்தி நம்ம இந்த கல்யாணம் பண்ணி வச்சா கண்டிப்பாக சௌந்தர்யா நல்லா இருக்க மாட்டா. அது மட்டும் இல்லை, சண்முகமும் சரியாக இருக்க மாட்டார். இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ண வேண்டாம் அத்தை, கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். யாரையோ காதலிக்கிறேன்னு சொல்கிறாள்ல, அவங்கள கூப்பிட்டு நம்ம பேசலாம் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க தனம். அதை கேட்டோடனே அப்படியே ருக்மணிக்கு கோவமாக வருது. இங்கே பாரு தனம், நீ சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன், கரெக்டு தான். ஆனால் சௌந்தர்யாவுக்கு சின்ன வயசுல இருந்தே கரெக்டான முடிவு எடுக்கவே தெரியாது. அது மட்டும் இல்லை, அவள் எந்த முடிவு எடுத்தாலும் அது தப்பாக தான் இருக்கும். நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அவளுக்கு கண்டுபிடிக்க தெரியாது. அது மட்டும் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோ, அவன் வந்து ரொம்ப பெரிய பணக்காரன்னு இவ சொல்றா. நாம சாதாரண குடும்பம், நம்ம குடும்பத்துல அவன் பொண்ணு எடுப்பானா? எடுத்தாலும் இவ வாழ்க்கை நல்லா இருக்குமா? இதெல்லாம் நான் யோசிச்சு தான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். கண்டிப்பா சண்முகத்தை பொண்ணு பார்க்க வர சொல்லுவோம், இந்த கல்யாணத்தை நடத்துவோம். அவ பேச்செல்லாம் கேட்டா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே தானே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே அங்கேருந்து அப்படியே போறாங்க. சண்முகம் வராரு, வாங்க வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு போயிட்டு பாக்குறாங்க. இங்க பாருடி சௌந்தர்யா, இந்த புடவை கட்டிட்டு சீக்கிரம் ரெடி ஆகு அப்படின்னு ருக்மணி சொல்றாங்க. சௌந்தர்யா அப்படியே அழறாங்க. அழுதுகிட்டே புடவெல்லாம் கட்டுறாங்க. கட்டிட்டு வா வெளியே வா, காஃபி வந்து கொடு அப்படின்னு சொல்றாங்க. காஃபியை கொண்டு வராங்க. கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது அப்படியே வாங்கி குடி குடிக்கிறாரு. குடிச்சிட்டு சொல்றாரு, எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பாக்குறீங்க, எங்க அம்மா சொல்லலைன்னா பரவாயில்ல, நான் தான் சொல்றேன்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க எப்ப வேணா கல்யாணத்தை முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சண்முகம் சொல்றாரு. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி சொல்றாங்க. இல்ல நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு ருக்மணி சொல்றாங்க. அத்தை அப்படின்னு தானே சொல்றாங்க. என்ன என்னடி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை தயவு செய்து இப்போ நீங்கள் எதுவுமே சொல்ல வேண்டாம், அப்படியே விட்டுருங்க அத்தை, எந்த விஷயமும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆ இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பொண்ணை பாரு சொல்கிறாங்க. பார்க்குறாங்க. பார்த்துட்டோன்னே ஆ எங்களுக்கும் பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிடலாம், ஜாதகம்லாம் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போகும்போது அப்படியே சௌந்தர்யா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே வேகமாக ரூமுக்கு போகிறாங்க. போயிட்டு அழறாங்க, பயங்கரமாக அழறாங்க. பின்னாடி தானே போகிறாங்க. போய் சொல்கிறாங்க, இங்கே பாரு சௌந்தர்யா, நீ அழாத, நான் அத்தைக்கிட்ட பேசினேன், கொஞ்சம் கொஞ்சம் டைம் கொடு, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காது, சண்முகத்துக்கு உனக்கும் கல்யாணம் நடக்காது, நீ யாரை விரும்புனியோ அவருக்கே உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க தனம். உண்மையாவா அண்ணி, நீங்கள் சொல்கிறது உண்மையா? நான் திவாக்கே நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா கேட்குறாங்க. நான் அத்தைக்கிட்ட பேசுகிறேன், கொஞ்சம் பொறுமையாக இரு, இப்போ நான் பேசினேன், ஆனால் அத்தை ஒத்துக்கலை, அதனால தான் இப்போ நீ பொண்ணு பார்க்க வந்தது எல்லாமே நான் சரின்னு சொன்னேன், கொஞ்சம் பொறு, இன்னும் கல்யாணம்லாம் ஆகலைல்ல, அதுக்குள்ளே ஏதாவது நம்ம வழி பார்க்கலாம், ஒரு வேளை நீ விரும்பின பையன் நல்ல பையனாக இருந்தால் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வைக்கலாம், வெயிட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியே வராங்க. வந்து அவனை ருக்மணி சொல்கிறாங்க, இங்கே பாரு தனம், சண்முகத்துக்கும் சௌந்தர்யாவுக்கும் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும், எவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு தனம், இதுக்கும் மேலே இதை பற்றி நம்ம எதுவுமே பேச வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க ருக்மணி. அக்கா நீ எந்த முடிவு எடுத்தாலும் அது கரெக்டாக தான்க்கா இருக்கும், நீ அப்படியே பண்ணுக்கா, சண்முகத்துக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கா சௌந்தர்யாவை அப்படின்னு சொல்லிட்டு மரகதம் சொல்கிறாங்க.
ஆமாம் தனம் எல்லாமே கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே ருக்மணி போகிறாங்க. தனம் ஃபீல் பண்ணுறாங்க, என்ன இது, இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது, ரெண்டு பேரோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், பிடிக்காதவங்கள கல்யாணம் பண்ணி வச்சா கண்டிப்பாக அவங்க எப்படி சந்தோஷமாக இருப்பாங்க, அத்தைக்கிட்ட சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டாங்களே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, சௌந்தர்யாவை பார்க்கவும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பார்க்கலாம் அந்த திவா பையனை நான் ஒரு வாட்டி நேரில் போய் பார்க்கலாமா, பார்த்துட்டு அவன் அவனை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் இவன் நல்லவனா கெட்டவனான்னு சொல்லிட்டு அப்படின்னு தானே யோசிக்கிறாங்க. சரி சௌந்தர்யா கிட்ட சொல்லிட்டு நம்ம போயிட்டு அந்த திவாகரை நேரில் பார்க்கலாம் அப்படி.